இங்கே ஆன்மீகம்னு சொன்னாலே துறவுன்னு சொல்கிறாங்களே, அப்போ எதை துறக்கணும்? இந்த உலகத்தை துறக்கணுமா? உங்களுடைய உடைமைகளை துறக்கணுமா? உங்களுடைய சொந்த பந்தங்களை துறக்கணுமா? நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை துறக்கணுமா? அதாவது இதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானதா சொல்லுங்கள்? உங்களுக்கு சொந்தமானதாக இருந்தால் தானே இதெல்லாம் துறக்கிறதுக்கு. நீங்களா கொண்டு வந்தீங்க இதெல்லாம்? நீங்கள் கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் நீங்கள் துறக்கிற முடியும்னு சொல்லலாம். அப்படி இல்லை, இது எல்லாமே என்னுடையது, எனக்கு சொந்தமானது அப்படிங்கிற வெறும் நினப்பு தான். சரி, இப்படி கேட்குறேன், இதையெல்லாம் நான் துறந்துட்டு ஆன்மீக வாழ்க்கை வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போய் உங்கள் மனசுலேருந்து உங்கள் அறிவுலேருந்து இதெல்லாம் என்னுடையது அப்படிங்கிற பதிவை எடுத்துடுறீங்களா சொல்லுங்கள்? அப்படி எடுத்துடுறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அதை அடைஞ்சிட முடியுமே. இருக்கிற குடும்பத்திலேருந்தே அந்த இறைநிலையை அடைஞ்சிடலாமே. அப்படி கிடையாது. எல்லாத்து மேலேயும் பற்று வச்சுருக்கீங்க. அந்த பற்று வச்சிருக்கனால எல்லாத்தையும் துறக்கணுங்கிறீங்க. அந்த பற்றை எடுத்துருங்க. எல்லாமே இருக்கிற இடத்துல இருக்கும். நீங்களும் இருக்கிற இடத்துல இருக்க போகிறீங்க. இருக்கிற இடத்துல இருந்தே எதை அடையணும்னு போனீங்களோ அந்த இறைநிலையை அடைய போகிறீங்க. இங்கே துறக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. உங்கள் பற்றை எடுத்தால் போதும். உங்களுடைய தவறான கண்ணோட்டத்தை துறந்தா போதும். இந்த சமுதாயத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த கண்ணோட்டத்தை மாற்றினா போதும். இங்கே துறக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இது இப்படி தான் அப்படின்னு நீங்களே நிர்ணயிச்சுக்கிட்டு உங்களை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வட்டத்தை உடச்சி வெளியில் வாங்க. இயற்கையின் நிகழ்வுகளை அப்படியே முழுமையாக ஏற்றுக்குங்க. இங்கே எதையுமே பிரிக்காதீங்க. இது ஆன்மீகம், இது லௌகீகம், அதாவது இது உலக வாழ்க்கை, இது ஆன்மீக வாழ்க்கை, இது உலகம் சார்ந்த வாழ்க்கை, இது இறைவனை அடையக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு எதையுமே பிரிக்காதீங்க. இது எல்லாத்தையும் பிரிக்கிறது நீங்கள் தான். இறைவன்கிட்ட எந்த பிரிவினையும் இல்லை, இறைவன்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட தான். எப்போ நீங்கள் பிரிக்கிறீங்களோ அப்பயே உங்களுக்குள்ளே நீங்கள் பிளவுபட்டுறீங்க. இங்கே ஆன்மீகம் வேறு இல்லை, உலகம் வேறு இல்லை. ஆன்மீகம் தான் இங்கே எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சமே ஆன்மீக பூமி தான். ஆன்மீகம் இல்லாத இடமே இல்லை. அதாவது அந்த இறைசக்தி இல்லாத இடமே இல்லை. அந்த இறைசக்தியின் ஒரு துளியாக தான் நீங்களே இருக்கீங்க. அதனால் எல்லாத்தையும் பிரிக்காதீங்க. அதாவது பிரிக்கிறது எது?
உங்களோட அறிவு தான். பற்று வச்சிருக்கிறது எது? உங்களுடைய மனசு தான். இந்த பற்றையும் இந்த பிரிக்கிற அறிவையும் நீங்கள் தூக்கி சுமந்துக்கிட்டு எந்த மலைக்கு எந்த குகைக்கு எங்கே போனாலும் நீங்கள் அந்த இறைநிலையை அடைய போகிறதில்ல. அதுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அந்த பற்று வச்சிருக்க மனதையும் அந்த பிரித்து வச்சிருக்க அறிவையும் கடந்து இருங்க. அப்போ இருக்கிற இடத்துலையே அடைஞ்சிட போகிறீங்க. அதனால் எதையுமே பிரிக்காதீங்க. முழுமைங்கிறது இங்கே இருக்கிற அனைத்தையும் இருக்கிறத இருக்கிறபடியே ஏற்றுக்கிறது தான். யதார்த்தத்தை அப்படியே யதார்த்தமாக ஏற்றுக்கிறது தான். எப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ அப்போ உங்களுக்குள்ள எந்த பிரிவினையுமே இருக்காது. அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும், இங்கே துறக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்மளுடைய கண்ணோட்டத்தை மட்டும் மாற்றினா போதும் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். தெரிஞ்சு இறைவன் கொடுத்த அத்தனைக்கும் நன்றி சொல்லி இறைவன் கொடுத்த அனைத்தையும் எந்த ஒரு பற்றும் இல்லாமல் நன்றி உணர்வோடு அனுபவித்து எதிர்காலத்துக்கும் செல்லாமல் இறந்த காலத்துக்கும் செல்லாமல் நிகழ்காலத்தில் அந்த இயற்கை நடத்தும் நிகழ்வோட இணைஞ்சு போயிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை அடுத்தவங்களுக்கு பொறாமையை தான் ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வாழ்க்கை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை பார்த்தாலே சோசியல் மீடியாவில் சிலருக்கெல்லாம் எரியும். அதாவது என்னோடய ப்ரொஃபஷனல் இந்த ஆன்மீக பணி தான். என்னுடைய பக்தர்களுக்கு நான் தினமும் ஞானத்தை கொடுக்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னைய பார்த்து எரியுது அப்படின்னா எரியிறவங்க தான் இந்த சோசியல் மீடியா விட்டு ஓடணும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் இருக்குது. இந்த ஆன்மீகத்தில் நிலை பெற்றீங்க அப்படின்னா அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை தெரியாமல் துறவுங்கிற பேரில் இறைவன் கொடுத்த வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கீங்க. அதனால் முதல்ல இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த நான் சொன்ன இந்த மனப்பக்குவம் வரணும், இந்த ஞான நிலையை உணரணும், இந்த பற்றற்ற நிலையிலிருந்து இறைவன் கொடுத்த அத்தனையும் அனுபவித்து வாழ்க்கையை கொண்டாடணும். நீங்களும் அந்த ஞான நிலையில நிலை பெறணும், அந்த இறைநிலையை அடையணும் அப்படின்னா இதை வந்து புரிதலால் நீங்கள் புரிஞ்சு அடையக்கூடிய விஷயம் இல்லை. இதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து இந்த அனுபவ நிலைக்கு வரணும். இந்த அனுபவ நிலைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கான பயிற்சிகளில் ஈடுபடணும். இருக்கிற இடத்துல இருந்தே இறைநிலையை அடையுங்க.